அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நல்லா வளர்ந்துருக்கே, பார்க்கும்போதே தெரியுதுல்ல. ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்தது, அது வந்து ஃபோன் வழியாக இந்த மாதிரி பேசுகிறது, அவதூறாக பேசுனது, அந்த லேடியை வந்து பேசுனதெல்லாம் வந்து பீப் போட்டு ஃபுல்லாக எல்லா யூடியூப் சேனல்லையும் சரி எல்லா வலைத்தளங்கள்லையும் வந்து இது மட்டும்தான் பேச்சு பொருளாக இருந்தது. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பிஜேபின்றதை வந்து நம்மளே பார்க்கலாம்.
தமிழ்நாடு ஆளுநர் வந்து பிரதமர் நேருவுடைய பதவி காலத்தில் வந்து ஆட்சி காலத்தில் பாதுகாப்புத்துறைக்கும் விவசாயத்துறைக்கும் போதிய முக்கியத்துவம் கொடுக்கல.
நாங்கள் கொண்டு வந்த நல்ல விஷயங்கள்லாம் வந்து இப்போ தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பிஜேபி ஆனவர் ஒருத்தர் ஆளுநராக வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிஜம், இது உண்மையும் கூட. அதனால் அவர் பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. இதை வந்து தேடி பிடிச்சி பேசுகிற மாதிரி இருக்குது.
தலைவர் KS Alagiri ஆதரவாளர்கள்னா பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இப்போ அவரை நீக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட சில தலைவர்கள் டெல்லி போயிருக்கதாகவும் சொல்லப்படுது.
இப்போ ஒரு தவறு நடந்துருச்சுன்றதால ஒட்டு மொத்தமாக தூக்கி போகிறதும் தவறுன்னு சொல்லுவேன். ஒரு குற்றம் செஞ்சவங்களுக்கு கூட அவங்களோட தரப்பில் இருக்க விஷயங்களை வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம சட்டம் சொல்லுது. இருந்தாலும் இந்த முடிவு எதற்காக அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக தான் இருக்குது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் kamarajar அவர்களின் பேத்தி kamalika kamarajar அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
kamarajar உடைய பேத்தி, அந்த கட்சியில் பாரம்பரியமாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. கட்சியில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மேடம்?
அதாவது காங்கிரஸ் கட்சியில் மாநில செயலாளராக இருக்கேன். நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு 3.5 இயர்ஸ் ஆகுது. நல்ல ஒரு எனக்கு வரவேற்பு இருந்தது. எனக்கு கொடுத்த பணிகளை வந்து நான் சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்கேன். இடையில வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையில் வந்து சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. இது அப்படி கிடையாது. கட்சியில் வந்து சில ரூல்ஸ் இருக்கிறதுனால இதுபடி நடக்கணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்களும் இருக்கோம். அப்படின்னும் போது அதுக்குண்டான விஷயங்கள் தானே தவிர இதில் வந்து எங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்றதுலாம் அது வந்து தவறான ஒரு சித்தரிக்கப்பட்ட விஷயங்கள் தான். அதனால் கட்சிக்கும் எனக்கும் நல்ல ஒரு டேர்ம்ஸ் இருக்குது. அவங்க சொல்கிறத நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கேன், நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன். அதனால் ஓகே, இன்னும் சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
காங்கிரஸ் கட்சி அப்படின்னாலே அந்த கோஷ்டிகள் இருக்க தான் செய்யும். எல்லா அரசியல் கட்சிகள் இருக்கும் அப்படின்னாலும் அது காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது மட்டும் அது வந்து கொஞ்சம் பேசு பொருளாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். அண்மையில் வந்து அது ஒரு சர்ச்சையாகி அடிதடியில் போய் முடிஞ்சுச்சு. இப்போ அதில் வந்து நேற்று வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு தலைமை முடிவெடுத்து சில உத்தரவுகளை போடுறாங்க. அதை அகில இந்திய தலைமை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. ஒரே நாளில் வந்து அந்த நிறுத்தி வைக்கிறாங்க. எதனால் இந்த குழப்பம், இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க மேடம்?
அதாவது வந்து ஒரு குற்றம் செஞ்சவங்களுக்கு கூட அவங்களோட தரப்பில் இருக்க விஷயங்களை வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம சட்டம் சொல்லுது. அதுபடி பார்க்கும்போது 24ஆம் தேதி வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து தலைமையில் சொல்லியிருந்தாங்க. அதுபடி நேற்று சொல்லும்போது அவர் வந்து எனக்கு வந்து நேரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரம் என்னவோ சொல்லியிருந்தாங்க ரூபி மனோகர் அவர்கள். ஆனாலும் அதை தாண்டி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இல்லை தள்ளி அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கப்படும் அப்படின்றத வந்து தலைமை வந்து முடிவு எடுத்திருக்கு. ஆனால் டெல்லியில் வந்து அவங்களுக்கு சொல்கிறது வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த முடிவு எதற்காக அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக தான் இருக்குது. தலைவர்கள் எடுத்த முடிவு அதை வந்து எப்படி யோசிக்கணுன்றது தெரியல.
அந்த சண்டையே வந்து இரு தரப்பில் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. தலைவர் KS Alagiri ஆதரவாளர்கள்னா பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இப்போ அவரை நீக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு சில தலைவர்கள் டெல்லி போயிருக்கதாகவும் சொல்லப்படுது. நீக்கப்படுவாரா? நீக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது ஒரு இப்போ கட்சி சார்ந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தலைவராக பதவி ஏற்றுவாங்க அப்படின்னாக்கா ஒரு 3 வருஷ காலம் வந்து அவங்க பணி இருக்கும். அதுக்கப்புறம் யாருனாலும் மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட ப்ரோட்டோகால் படி இருக்குது. அப்படின்னும் போது இவர் வந்து வந்து 4 வருஷம் கிட்ட ஆகிப்போச்சு. அப்படின்னும் போது இது போன வருஷத்துலேருந்தே மாற்றணும் அப்படிங்கிற இந்த பேச்சுவார்த்தை நான் சாதாரணமாக நடந்த விஷயந்தான். அப்போ இந்த விஷயம் நடக்கும்போது இதெல்லாம் சேர்ந்துட்டு இல்லை இதனால தான் அவங்க தூக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சுக்கள் வருது. அது காரணமாக சொல்ல முடியாது. சில காலங்கள் வந்து எல்லா எலெக்ஷன்லேயும் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்லபடியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது அந்த ப்ளஸ்ஸையும் நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு தவறு நடந்துருச்சுன்றதால ஒட்டு மொத்தமாக தூக்கி போகிறதும் தவறுன்னு சொல்லுவேன். அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் தலைவராக இருந்தாலும் தொண்டர்களாக இருந்தாலும் அவங்க தரப்பு நியாயத்தை என்னன்றதை கேட்கணும் அப்படிங்கிறது தான் தொண்டர்களாகி எங்களோட விருப்பமும் சரி, உறுப்பினர்களாக எல்லாரோட காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்களோட விருப்பமும் சரி.
அழகிரி அவர்கள் வந்து அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்காரு, விரைவில் மாற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்துகிட்டு இருந்து, அப்படி மாற்றப்படும் பட்சத்தில் பெண் தலைமை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அகில இந்திய தலைமை வந்திருக்கதா சில கருத்துக்கள்லாம் ஊடகங்களில் வெளியாச்சு. ஒருவேளை பெண் தலைமை கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், தொண்டர்கள் வந்து செயல்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஆட்கள், சரியான ஆட்கள் தமிழ்நாடு காங்கிரஸ்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்களா மேடம்?
பெண்கள் அப்படின்றது வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து நல்லா பிளான் பண்ணி செய்கிற இதில் வந்து சொல்லவே வேண்டாம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எத்தனையோ பேர் முன்னாடி பார்த்திங்கன்னா மரகதம்மாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் லாங் கேப்க்கு அப்புறம் தலைமை எங்களோட இதில் வந்து தலைமை பொறுப்பு யாரும் வகிக்கல. அப்படின்னும் போது ஜோதிமணி அவர்கள் வந்தாலும் வரவேற்க வேண்டியது தான். இல்லை வேறு பெண்கள் யாராவது இருந்தாலும் அந்த லிஸ்ட்டில் தாராளமாக நாங்கள் இது பண்ணிக்கிறதுக்கு ரெடி. யார் வந்தாலும் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். இருந்தாலும் இதுக்குள்ளே என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தெரியல. நேற்று கூட செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அவர் தரப்பில் இருக்க விஷயத்தை வந்து இது வந்து அவங்க கோரிக்கையை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. அதுக்கு வந்து செவிசாய்க்கணும், அவருக்கு வந்து அவகாசம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்தாலும் இந்த முடிவு ஆனது வந்து எங்களுக்கெல்லாமே வந்து யோசிக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியல.
புதன்கிழமை வந்து தமிழ்நாடு ஆளுநர் வந்து லால் பகதூர் சாஸ்திரியுடைய சிலை திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, பிரதமர் நேருவுடைய பதவி காலத்தில் வந்து ஆட்சி காலத்தில் பாதுகாப்புத்துறைக்கும் விவசாயத்துறைக்கும் போதிய முக்கியத்துவம் கொடுக்கல, அவர் வந்து சரியாக கவனிக்கலை, அதனால தான் சர்வதேச அளவில் இந்தியா தலைகுனிவு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வந்து நேரு பற்றின கருத்தை வந்து பாஜகவில் மோடி தான் வந்து எல்லா மேடைகளும் பேசிகிட்டு இருப்பார். அவர் ஒரு அரசியல்வாதி பேசுகிறாரு அப்படிங்கிற நியாயம் இருக்குது. ஆனால் ஒரு ஆளுநர் பேசுகிறாரு அப்படிங்கும்போது அந்த கருத்தில் எந்தளவுக்கு உண்மை இருக்குது, அதை நீங்கள் ஏற்கிறீங்களா?
அதாவது எத்தனையோ நல்ல விஷயங்கள் வந்து அந்த முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து விட்டுட்டு அவர் வந்து பாதுகாப்பு கொடுக்கல, அதுக்காக வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் பேசுறது எத்தனை காலம் கழித்து இதை வந்து தேடி பிடிச்சி பேசுகிற மாதிரி இருக்குது. அதுவும் வந்து மோடி அவர்கள் பேசுகிறாருன்னா அவர் வந்து ஆப்போசிட் டீமு, ஆளுநர் அவர்கள் பேசுகிறாருன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அவர் வந்து பிஜேபியோட இருக்கிறவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஆனவர் ஒருத்தர் ஆளுநராக வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிஜம், இது உண்மையும் கூட. அதனால் அவர் பேசுகிறது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. அதனால் அவரோட பேச்சுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு கூட நான் விருப்பப்படலை. ஸோ எத்தனையோ விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்காங்க. நாங்கள் கொண்டு வந்த நல்ல விஷயங்கள்லாம் வந்து இப்போ தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் கேட்கணும்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இன்னும் எதுக்கும் ஒரு பதில் இல்லாமல் மௌனத்தை மட்டும்தான் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இவரோட பேச்சுக்கு பதில் அளிக்கணுமா அப்படின்னா தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலை தலைமையில் வந்து தமிழ்நாடு பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்க தரப்பில் சொல்லப்படுது. இப்போ அண்மையில் வந்து அந்த சர்ச்சைகள் நடந்துச்சு, நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, அடுத்து வந்து ஒரு நீக்கம் ஏற்பட்டிருக்குது. ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு தேசிய கட்சியை சார்ந்த நீங்கள் இந்த பாஜகவுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நல்லா வளர்ந்துருக்கே, பார்க்கும்போதே தெரியுதுல்ல. நிறைய பேர் வந்து இந்த 2 நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்தது, அது வந்து ஃபோன் வழியாக இந்த மாதிரி பேசுகிறது, அவதூறாக பேசுனது, அந்த லேடியை வந்து பேசுனதெல்லாம் வந்து பீப் போட்டு ஃபுல்லாக எல்லா யூடியூப் சேனல்லையும் சரி எல்லா வலைத்தளங்கள்லையும் வந்து இது மட்டும்தான் கேள்விக்குருளாக ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பிஜேபின்றதை வந்து நம்மளே பார்க்கலாம். ஆனால் இதே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பிஜேபியில் வந்து அண்ணாமலை பெண்களுக்குன்னா நாங்கள் வந்து நின்றுவோம் அப்படின்னு அவர் குரல் கொடுத்து பேசுனதெல்லாம் வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதே நம்ம சொல்ல போனால் குஷ்பு அவர்கள் பேசியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு விஷயம்னா வந்து திமுக அவர்கள் வந்து மேடையிலேருந்து பேசுகிறாங்க, அவங்க வந்து பதில் சொல்லலை, இதெல்லாம் வந்து ஒரு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இத்தனை விஷயங்கள் அவங்க கட்சிக்குள்ளேயே நடக்குதுன்னும் போது அதுக்கு வந்து சரியான ஒரு விடையும் கொடுக்க விரும்பலை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு முடிவும் எடுக்கலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ காம்ப்ரமைஸ் போயிட்டு இது பேசிட்டாங்க அப்படின்னாலும் இவ்வளோ அவதூறாக பேசிட்டு இல்லை நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து இது எப்படி பார்த்துக்குங்க, அது நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை, மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து இவங்களை பற்றி கமெண்ட்ஸ் கொடுக்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை.
இப்போ 2024 தேர்தலுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது காங்கிரஸ் தலைமையிலான ஒரு அணி அப்படிங்கிறது வந்து அமையும் அப்படின்னு சொல்லும்போது பிரதமர் வேட்பாளர் rahul gandhi யா அல்லது மாநில கட்சிகளைச் சேர்ந்த யாராவதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை கூட்டணி இணக்கமாக இருந்து ஆட்சியை அமைக்கும் பட்சத்தில் பிரதமர் பதவியை விட்டுக் கொடுப்பதற்கு காங்கிரஸ் தயாராக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது எப்படி சொல்ல முடியும்? இப்போ வந்து இப்போ நடக்கும்போது பார்த்திங்கன்னா rahul gandhi வந்து மக்களுக்காக பயணிக்கிறாரு. அடுத்து யார் அப்படின்னும் போது இப்போ இளைஞர் சமுதாயத்திலேருந்து, அதாவது ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு பெரிய ஆள் வரைக்கும் இப்போ அவரோட நம்பிக்கை நாயகன் பார்த்திங்கன்னா ராகுல் அவர்களை தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து அவர் நிச்சயமாக அந்த இடத்த பிடிப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு தான் நாங்களும் இருக்கோம். அதனால் வந்து மற்றவங்களுக்கு அப்படின்றது போது காலம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் ஒரு 1.5 வருடம் இருக்குது, அதுக்குள்ளே எது வேணாலும் மாறலாம். அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஆட்சி வரும் மத்தியில் அப்படிங்கிறது மொத்தம் இந்த நம்பிக்கையோடு சொல்லலாம்.
இறுதியாக ஒரு கேள்வி. இப்போது பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பித்து வந்து rahul gandhi வந்து பயணம் போயிட்டுருக்காரு. வெற்றிகரமாக அந்த பயணம் போயிட்டுருக்கு. இந்த இடையில வந்து பல்வேறு சர்ச்சைகளும் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் மீது வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளில் வந்து மிக முக்கியமாக என்ன சொல்லப்படுதுன்னா, சினிமா பிரபலங்கள் வந்து அவர் கூட கலந்துக்கிறதுக்கு வந்து ஸ்லாட் புக் பண்ணி அதுக்காக பேமெண்ட்லாம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஒரு வாட்ஸ்அப் மெசேஜை கூட வந்து மகாராஷ்டிராவில் பகிர்ந்தாங்க. உண்மையிலேயே வந்து சினிமா பிரபலங்களை வந்து ஆள் காசு கொடுத்து நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்களா, இல்லை அவங்களா விருப்பப்பட்டு வராங்களா? ஏன் இந்த ஒரு குற்றச்சாட்டு எழுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது அவர் நடக்கணும்னு ஆரம்பித்த அந்த 4-5 நாள்லேயே வந்து அவர் போட்ட ஷூலேருந்து போட்ட டிஷர்ட்லேருந்து பேச ஆரம்பித்தாங்க. அப்படின்னும் போது என்ன பேசணுன்றது தெரியாமல் எதை கொண்டு வந்து பேசினா இதை வந்து நிறுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து ஆப்போசிட் டீம் வந்து யோசிச்சாங்க. யோசிக்கும் போது இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்கள் வந்து வெற்றிகரமாக கடந்து வந்து இப்போ 150 நாட்கள் கடந்துட்டார், 7 மாநிலங்கள் தொட்டுட்டார். அப்படின்னும் போது இதில் இன்னும் ஒரு பிரச்சனையும் இல்லையே. இதே வந்து பிஜேபி வந்து இந்த மாதிரி அவங்களும் வந்து ரத யாத்திரை அது இதெல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் பின் விளைவுகள் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய கலவரம் நடக்கும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும். இப்போ வரைக்கும் எந்த ஒரு மக்கள்கிட்ட இருந்து ஒரு பாதிப்பும் இல்லை, வெற்றிகரமாக இவங்க மூவ் பண்ணி போயிட்டே இருக்காங்களே. அப்போ இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்னு தேடிக்கிட்டே இருந்ததில் இப்போ இதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இதில் வந்து பார்க்க போனீங்கன்னா நம்ம வலைத்தளங்களில் பார்க்குறோம், கூட்டம் வந்து காங்கிரஸ் கட்சியினர் அந்தந்த இடத்துல இருக்கவங்க இருந்தாலும் அதை தாண்டி மக்கள் வந்து விருப்பப்பட்டு வராங்க. அதை வந்து நம்ம ஒரு இடத்துல நம்ம சொல்லலாம், இவங்க வந்து பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க, இல்லை இவங்களாம் வந்து இப்படி சொல்லி கூப்பிட்டு வந்தாங்கன்ட்டு. எல்லா இடங்கள்லையுமா பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வர அளவுக்கு இருக்குது. அது வந்து யாராவது சொல்ல முடியுதா? இப்போ வரைக்கும் எதுவும் சொல்ல முடியல. அதனால் வந்து இது எல்லாமே கட்டுக்கதை. அது வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு அப்பப்போ அவிழ்த்து விடணும்னு பார்க்குறாங்க. என்ன சொன்னாலும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் வந்து அவர்கிட்ட நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக மக்களுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையோட நான் அசைக்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு அவதூறான ஒரு செய்தியாக தான் இருக்குது, பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து பேசணும்னு இல்லை. இப்போ நடக்கிற விஷயத்துக்கு இவங்க பதில் சொல்கிறதுக்கு முடியல. இப்போ நம்ம பிஜேபியில் நடக்கிற விஷயத்துக்கு ஒரு ஒரு வருஷமும் 2-3 பேர் இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வராங்க. ஆனால் இது வந்து காணல் நீராக வந்து கரைஞ்சு தான் போகுது. அதனால் வந்து இதை வந்து பேசுறதுக்கு யாரும் இல்லை. அதனால் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது 1000 பேர் 1000 கருத்துக்களை முன்வைப்பாங்க. ஆனால் அதில் வெற்றி எது அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதனால் இது வெற்றிக்குண்டான பாதை. நிச்சயமாக வந்து அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். நிச்சயமாக அந்த இலக்கை அடைவோம்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.